எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லாம் சாப்பிட்டாச்சா? இப்ப நானும் உங்களுக்கு ஒண்ணு சாப்பிட தரப்போறேன். ஓகேயா? சாப்பிடலாமா? ஓகே, இதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுதா? தெரியுதா? வாங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்குதா? எல்லாருக்குமே பிடிக்குமா? Very good, super. சாப்பிடலாமா? ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கணும். ஆனா என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடக்கூடாது. நான் எப்ப சொல்றேன்னா அப்பதான் சாப்பிடணும். ஓகேயா? எல்லாருக்கும் நீட்டா தானே வச்சிருக்கீங்க? எடுத்துக்கலாமா? ஓகே, வந்து ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கங்க. மாங்காய் மட்டுமா இருக்கு? பக்கத்துல ஒண்ணு இருக்கு பாரு, என்ன இருக்குது? ஆ வா. Okay, thank you. மாங்காய்னா மாங்காய், உனக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். கம். ம், ஒடியா ஒடியா, கம் கம் ஒடியா. எல்லாரும் மாங்காய் எடுத்துக்கிச்சா? சரி, இப்போ என்ன செய்யணும்னா உடனே என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடக்கூடாது. எல்லாரும் கண்ணை மூடிக்கணும், வாயில போடணும். ஆனா என்ன செய்யக்கூடாது? கடிச்சு சாப்பிடக்கூடாது. இப்போ எல்லாரும் எந்திரிங்க. இப்போ எல்லார் கையிலையும் மாங்காய் வச்சிருக்கோம். ஓகேயா? இப்போ என்ன பண்ண போறோம்? எல்லாரும் வாய்க்குள்ள போடணும். ஆனா என்ன செய்யக்கூடாது? கடிக்கக்கூடாது. மிஸ் எப்ப கடி சாப்பிடலாம்னு சொல்றப்பதான் சாப்பிடணும். நீங்க எல்லாரும் கண்ணை மூடிட்டு வாய்க்குள்ள போட்டு உள்ள என்ன நடக்குதுங்கிறத மட்டும்தான் என்ன செய்யணும்? கவனிச்சுட்டு சொல்லணும். ஓகேயா? Ready, one two three. ம், எல்லாம் அழகா கண்ணை மூடிக்குங்க, கவனிக்கணும். ஓகேயா? ஓகே, எல்லாரும் கண்ணை திறங்க. எல்லாரும் மாங்காயை சாப்பிடுங்க. Very good. இப்போ மாங்காய் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சரி, மாங்காய வாயில போட்டோன்னே உங்களுக்கு என்ன நடந்துச்சு?
மிஸ் புளிப்பா இருந்துச்சு.
புளிப்பா இருந்துச்சு. வேற
மிஸ் எனக்கு எச்சியா இருந்துச்சு, எச்சி ஊறிச்சு.
எச்சி ஊறிச்சா அவளுக்கு?
மிஸ் மாங்காய் பார்த்தோன்னே எச்சி ஊறிச்சு.
பார்த்தோன்னே உனக்கு ஊறிடுச்சா? பாரு, பார்த்தோன்னே எச்சி ஊறிச்சு. மாங்காய் பார்த்தோன்னே ஆசைப்பட்டீங்களா? பார்த்தோன்னே எச்சி ஊறிச்சா?
ஆமா மிஸ்.
எல்லாருக்குமா? பாரு. சரி, மாங்காய் பார்த்தா மட்டுமா எச்சி ஊறும்?
ஆ அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச எதை பார்த்தாலும் எச்சி ஊறும். சாப்பிட்றத பார்த்தாலே. ஆமா தானே? ஆமாவா இல்லையா? Very good. ஏதாச்சு எச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனா எச்சி தான் ஊறும். அதுக்கு பேரு உமிழ்நீர். என்னது? உமிழ்நீர். என்னது? Very good. சரி, உமிழ்நீர் எதுக்கு சுரக்குது? ஏன் நம்ம சாப்பாடு வாயில போட்டோன்னே எதுக்கு உமிழ்நீர் சுரக்குது? அது என்ன பண்ணும்? அது உமிழ்நீர் அந்த சாப்பாடை போட்டோடனே இந்த எச்சியோட சேர்ந்து என்ன நடக்கும்?
ருசியா
ருசியாக்குமா? மாங்காய் போட்டேல, போட்டோடனே என்ன பண்ண?
எச்சி அப்படியே சாப்பிட
எச்சி ஊறு. ஆஹ் அப்படியே சாப்பிட தோணுச்சு. அப்ப அந்த மாங்காய் அந்த எச்சியோட சேர்ந்து என்ன பண்ணீங்க?
ருசியா
அப்படி கடிச்சிங்க. கடிச்சு அந்த மாங்காய் எப்படி ஆயிடுச்சு?
புளிப்பா இருந்துச்சு.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
இனிப்பா எச்சி உப்பு
சரி, அது மாங்காய் என்னவா மாறுச்சு? எப்படி ஆயிடுச்சு? அந்த மாங்காய் பீஸா கொடு, என்ன கூழ் மாதிரி ஆயிடுச்சு.
தூள் தூளாச்சு.
அப்ப அந்த உமிழ்நீர் இருந்தாதான், உமிழ்நீரோட அந்த உணவு சேர்ந்தாதான் என்ன பண்ணும்? அப்படியே சாஃப்டா மென்மை ஆயிரும். அப்பதான் நம்மளால அந்த சாப்பாடை என்ன செய்ய முடியும்? சாப்பிட முடியுமா?
முழுங்க
Very good, super, very good. Clap பண்ணு. சாப்பாடை என்ன செய்ய முடியும் நம்மளால? முழுங்க முடியும். அப்ப நம்ம வாயில போட்டே நம்ம முதல்ல என்னதான் ஊறும் நம்மளுக்கு? நம்ம எச்சின்னு சொல்லக்கூடாது, நம்ம சயின்ஸ் கிளாஸ்ல இருக்கோம். என்ன சொல்லணும்? உமிழ்நீர். Very good, super. என்ன ஊறும்? ஓகே, எல்லாரும் உட்காந்துக்கங்க. Very good. இப்போ எல்லாரும் நம்ம மாங்காய் போட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டே வாயில என்ன இருந்தது? உமிழ்நீர் சுரந்தது அப்படிங்கிறத நீங்களே சொல்லிட்டீங்க. ரொம்ப நல்ல பிள்ளைங்க, சூப்பராக சொன்னீங்க. நம்ம அந்த உமிழ்நீர் நம்மளுக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு சொன்னோம்? உணவை வந்து என்ன பண்ணோம்? மென்மையாக்கும். நம்ம சாப்பிட்றத மென்மையாக்கவும், மென்மையாக்குனதை நம்மளால என்ன பண்ண முடியும்? ஈஸியா விழுங்க முடியும். அந்த விழுங்குறதுக்கும் அந்த உமிழ்நீர் தான் நம்மளுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுது. சரியா? இப்ப நீங்க சாப்பிட்ட சாப்பாடு என்ன சாப்பிட்டோமா? சாப்பாடை சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோம்? மாங்காய். மாங்காய் எப்படி வயிற்றுக்குள்ள போச்சு அப்படிங்கறத நாம என்ன பண்ண போறோம்? பார்க்க போறோம். பார்க்கலாமா? பார்க்கலாமா? எல்லாரும் மாங்காயை சாப்பிட்டு முடிச்சிட்டோமா? சாப்பிட்ட மாங்காய் எங்க போச்சுன்னு சொன்னீங்க? ஆஹ் இப்ப வயிற்றுக்குள்ள போன மாங்காய் எப்படி போச்சுன்னு கண்டுபிடிக்கணும்ல. Very good, super. அவ கண்டுபிடிக்கணும்னா நீங்க தான் வரணும். யார் வரணும்? ஆஹ் நீங்க எல்லாம் அதுக்கு என்ன பண்ணணும்? உறுப்புகளா மாற போறீங்க. என்னவா மாற போறீங்க? யாரெல்லாம் உறுப்புகளா மாற ரெடியா இருக்கீங்க? வெரி வெயிட் வெயிட் வெயிட். ஒரு பத்து பேர் ஃபர்ஸ்ட் முதல்ல, அடுத்து மிச்சவங்களும் அடுத்தது. ஓகேயா? சரியா? யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்க? ஒவ்வொருத்தரா வாங்க. பற்களா மாறுறதுக்கு மூணு பேர் வாங்க. ஆ வாங்க, இவங்க வரட்டும் முதல்ல. ஆ பற்கள், நீங்களாம் யாரு? பற்கள். ஆ எல்லாம் கிளாப் பண்ணுங்க. பற்களா மாறிட்டாங்க பாருங்க.
உமிழ்நீர் சுரப்பியா மாறத்துக்கு மூணு பேர் வாங்க வாங்க வாங்க. ஆ எல்லாம் கிளாப் பண்ணுங்க. உமிழ்நீர் சுரப்பிக்கு கிளாப் பண்ணுங்க. ஆ அடுத்து இரைப்பையா மாறத்துக்கு வாங்க. வா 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 வாங்க. ஆ இரைப்பைக்கு கிளாப் பண்ணுங்க. ஆ கல்லீரலை மாறத்துக்கு யாராவது ஒருத்தர் வாங்க. யாராவது வாங்க வாங்க வாங்க. நீ என்னது? ஆ வாங்க வாங்க. பெருங்குடலா மாறுறதுக்கு யாராவது ஒருத்தர் வாங்க வாங்க. அடுத்து சிறுகுடல். சிறுகுடலை மாறுறதுக்கு யாராவது ஒருத்தர் வாங்க. சிறுகுடல் சிறுகுடலை மாற யாருமே இல்லையா? சிறுகுடலை மாறுறீங்களா? வாங்க. ஆ கிளாப் பண்ணுங்க. ஆ கணைய நீர் வாங்க, அவ்வளோதான். வாங்க வாங்க வாங்க. நீ என்னவா மாறிருக்கீங்க? Very good, super. இப்போ எல்லாரும் உறுப்புகளா மாறியாச்சா? இப்போ நம்ம எல்லாரும் நம்ம என்ன பண்றோம், நம்ம மாங்காய் எப்படி போச்சு எங்க போச்சுன்னு கண்டுபிடிக்க நம்ம போக போறோம். போகலாமா? சரி. இப்போ உங்களை அதனால வந்து அந்த பாகத்துல போய் நிக்க வைப்பேன். அங்க போய் தான் நீங்க என்ன பண்ணணும், உங்க பாகங்களா மாற போறீங்க. உறுப்புகளை போட்டீங்க. நீங்க என்ன வேலை பார்க்கணும் தெரியுமா வேண்டாமா? ஆமா தானே? உறுப்புகள் பா வேலை பார்க்குமா பார்க்காதா? ஆ அப்ப நீங்க என்ன வேலை பார்க்கணும் எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி தெரியும்? தெரியுமா உங்களுக்கு? சரி. உங்களுடைய என்ன பண்ண உறுப்புகள் இருக்கு, அந்த துண்டு சீட்டை எடுத்து உங்களுடைய வேலை என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரியா? ஒவ்வொருத்தரா வந்து எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கிறீங்களா? இதுல கண்டுபிடிச்சிருக்கு. யாரோ பற்கள் இருந்து ஒருத்தர் வந்து எடுத்துக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சானு கேளுங்க. ஆ வச்சுக்கோங்க பாஸ். உங்களுடைய வேலையை நீங்க கண்டுபிடிச்சு படிச்சு ரெடியா வச்சுக்கணும். ஓகே. உமிழ்நீர் சுரப்பிகள் வாங்க. உமிழ்நீர் சுரப்பி யாராவது ஒருத்தர் வாங்க. உங்க உங்களுடைய உறுப்புகள் பணிகளை கண்டுபிடிங்க. இரைப்பை யாரு? நீ தானே இரைப்பை. உங்களுடைய பணிகளை கண்டுபிடி. சிறுகுடல் வாங்க. சிறுகுடல். கணைய நீர் எங்க இருக்கீங்கப்பா? கணைய நீர் எங்க இருக்கீங்க? பெருங்குடல் எங்க இருக்க? வா வா வா. கல்லீரல் எங்க இருக்கீங்க? இப்ப எல்லாரும் உங்க பணிகளை படிச்சாச்சா? இப்ப போகலாமா? Very good. எல்லாம் வரிசையா வாங்க. முதல்ல நீங்க தான் பற்கள். இப்ப பற்கள்ல நீங்க நிக்கணும். ஏன் மூணு பேர் நிக்கிறாங்க பற்கள்ல? ஏன் பல்லும்? ஆ பற்கள் எவ்வளவு இருக்கும்? நிறைய இருக்கும். சோ இந்த இடத்துல முப்பத்தி ரெண்டு பேர்லாம் நிப்பாட்ட முடியாது, அதனால மூணு பேர். ஓகேயா? உமிழ்நீர் சுரப்பிகள் நீங்க எங்க இருக்கீங்கன்னா இந்த இருக்க பாத்தீங்களா, வாய்க்குள்ளதான் இருக்கு. அந்த இருக்குல்ல, அங்கதான் உமிழ்நீர் சுரப்பிகள் இருக்கு. சரியா? சோ நீங்க மூணு பேரை என்ன பண்ண அங்க போய் நின்றுக்கணும். ஏன்னா மூணு உமிழ்நீர் சுரப்பிகள் இருக்கு, அதனாலதான் நீங்க மூணு பேர் நிக்கிறீங்க. ஓகேயா? Very good. அடுத்து வாங்க, கல்லீரல் வாங்க.
வாங்க, இருக்குல்லே பெருசா இருக்கு பத்தியா, அதுதான் கல்லீரல். ஸோ நீங்க கல்லீரல். Okay, very good. இரைப்பை யாருப்பா? இரைப்பை எங்க இருக்கீங்க? ஓடியாங்க. நீங்க எங்க இருக்கணும்னு சொல்றேன், உங்க உறுப்பு எங்க இருக்குன்னு பாத்துக்கலாம். ஓடியாங்க. ம், ஒரு பை மாதிரி இருக்கா, அதுதான் இரைப்பை. ஓகேயா? அடுத்து கணையம் வாங்க. கணையம், கணையம் யார் இருக்கீங்க? ஆ, நான் தான் சொல்லுங்க. ஆ, கணையம் வந்து குட்டியாங்க இருக்குல்ல, அதுதான் கணையம். சிறுகுடல் யாரு? ஆ, உள்ள வந்து போட்டிருக்கா, அதான் சிறுகுடல். பெருங்குடல் யாரு? Very good. ஆ, அங்க நில்லுங்க. எல்லாம் நின்றாச்சா? எல்லாரும் இப்ப நீங்க எதோட உறுப்புகளா இருக்கீங்க? உணவு உணவு பாதையில உறுப்புகளா இருக்கீங்க. நீங்க யாரு?
நாங்கதான் பற்கள்.
ஆ
நாங்கள் உணவை கன்று மென்று சின்ன சின்ன தூளா மாற்றுவோம்.
ஆ எத உணவை கடிச்சு சின்ன சின்ன தூளாக்கிடுவீங்களா?
உணவை
அதான் உங்க வேலையா? பாரு, பல்லு என்ன பாக்குதான், சின்ன சின்ன தூளா மாத்திருமா உணவை. எல்லாம் கிளாப் பண்ணி பற்கள் சூப்பரா வேலை பாக்குது. Very good. நீங்க யாரு?
நாங்க தான் உமிழ்நீர் சுரப்பிகள்.
சரி, என்ன வேலை பார்ப்பீங்க?
நாங்கள் உணவை செரிக்க உதவும் உமிழ்நீர் சுரப்பிகள்.
சரி, உமிழ்நீர் எல்லாம் சுரப்பீங்களா நீங்க? ஓகே, அவங்க வந்து எதை சுரப்பாங்களா? உமிழ்நீரை சுரப்பாங்களா? அப்ப அவங்க வந்து உமிழ்நீரை சுரந்துட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு. நீங்க யாரு?
நான் தான் இரைப்பை. என் உருவம் ஆங்கில எழுத்துல வர ஜே மாதிரி இருக்கும். என் கிட்ட உள்ள கிட்டே உள்ள செரிமான நொதிகள் அமில பொருட்கள் கொண்டு உணவை நான் செரிக்க செய்வேன்.
Very good, super super, very good. நான்காம் வகுப்பு மூலம் நல்லா கவனிச்சுக்கணும். இரைப்பையை பத்தி என்ன என்ன எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல? இரைப்பையை பத்தி தெரிஞ்சுக்கணும். அது வந்து எந்த வடிவத்துல இருக்குமா? என்ன வடிவத்துல இருக்குப்பா?
ஆங்கில எழுத்துல வர ஜே.
ஜே, ஆங்கில வடிவத்துல வர ஜே வடிவத்துல இருப்பா. அதுல நிறைய அமிலங்கள் இருக்கும், நிறைய நொதிகள் இருக்கும். அதுதான் நம்ம உணவை என்ன பண்ணும்? செரிக்கிறதுக்கு உதவும். ஓகேயா? Very good, super. நீங்க யாரு?
நான் தான் கல்லீரல். என்கிட்ட பித்தநீர் சுரக்கும் கொழுப்பினை செரிக்க உதவும்.
ஓ, கல்லீரல் தான் எதை சுரக்கும்? பித்த நீரை சுரக்குமா? வேற கொழுப்பு பொருட்களை நீங்க தான் செரிக்க வைப்பீங்க. பாறையெல்லாம் கிளாப் பண்ணுங்க கல்லீரலுக்கு. Very good. நீங்க யாரு?
நான் தான் கணையநீர். நான் கணையத்தில் இருந்து சுரப்பேன். உணவில் உள்ள புரதத்தையும் கொழுப்பையும் செரிக்க உதவுவேன்.
Very good, super. எல்லாம் கணைய நீர் கையில் பண்ணுங்க. ஆ, கணைய நீர் எதை வந்து செரிக்குது? புரதத்தை. எதை செரிக்குது? ஆ, very good. கணைய நீர் புரத உணவுகளை செரிக்கிறதுக்கு அது கணைய நீரை சுரக்குது. நீ யாருப்பா?
நான் தான் சிறுகுடல். உணவில் உள்ள சத்துக்களை எல்லாம் உறிஞ்சிடுவேன்.
ஓ, சிறுகுடல் என்ன வேலை பார்க்குமா? எல்லாம் உறிஞ்சிருவான். இப்ப இங்க எல்லாம் நம்ம செரிச்சு அமில நொதிகள்லாம் பண்ணிட்டு அவன் என்ன பண்ணு, சிறுகுடல் எல்லா சத்தையும் உறிஞ்சிருமா. சிறுகுடலுக்கு எல்லாம் கை தட்டுங்க. நீங்க யாரு?
நான் தான் பெருங்குடல். மீதமுள்ள சத்துக்களையும் அதிகப்படி அளவு நீரையும் உறிஞ்சுவேன்.
Very good. பெருங்குடல் எல்லாம் கை தட்டுங்க பெருங்குடலுக்கு. வெயிட் பண்ணுங்க. அவன் என்ன வேலை பார்த்தாலாம்? சிறுகுடல் சத்தை உறிஞ்சிச்சு. மிச்சம் இருக்க சத்துக்களை எல்லாம் யாரு உறிஞ்சுவாங்க? பெருங்குடல் உறிஞ்சுவாங்க. இப்ப இவ்வளோ உறுப்புகளும் சேர்ந்துதான் நம்ம சாப்பிடுற ஒவ்வொரு வாய் உணவை என்ன பண்ணும்? செரிக்கும். எல்லாம் செரிச்சு சத்தெல்லாம் உறிஞ்சிட்டு வேஸ்ட் ஆயிடும், கழிவாயிடும். அது சக்கையா மாறின பிறகு அங்க இருக்கக்கூடிய மலவாய் வழியாக என்ன பண்ணும்? வெளியேறும். ஸோ ஒரே ஒரு நம்ம வாய்க்குள்ள சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவும் செரிமானமாகறதுக்கு இவ்வளோ உறுப்புகள் என்ன பண்ணுது? நம்மளுக்கு உதவி பண்ணுது. எவ்வளவு உறுப்புகளும் இவ்வளோ பண்ணுது. ஓகேயா? அப்ப உறுப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க, சூப்பரா பண்ணுங்க. இப்ப உறுப்புகள்லாம் பார்த்துட்டோமா? ஆஹ் இப்ப அடுத்து நாம என்ன செய்யணும்? பயிற்சி தாள் செய்யணும். ஓகேயா? இப்ப அவங்கவுங்களுடைய பயிற்சி தாளை எடுத்து நம்ம என்ன செய்ய போறோம்? உறுப்பு மண்டலத்துல செரிமான மண்டலம் இருக்கக்கூடிய பகுதிகளை என்னெல்லாம் வேலை பார்த்துச்சுங்கிறத என்ன பண்ண போறோம்? பயிற்சி தாள்ல செய்யலாம். செய்யலாமா? Very good. எல்லாம் வாங்க, அவங்கவுங்க பயிற்சி தாளை எடுக்கலாம். நான்காம் வகுப்பு பயிற்சி தாள் எடுத்தாச்சா? பயிற்சி தாள் செய்யலாமா? எடுத்துக்க. பக்கம் ஆறு எடுத்தாச்சா? அதுல பாரு, ஒண்ணு புள்ளி ஒன்னு ரெண்டு, ஒண்ணு புள்ளி ஒன்னு மூணு, ஒண்ணு புள்ளி ஒன்னு நாலு, மூணு பகுதி செய்யணும். சரிதானா? நீங்க அழகா வாசிச்சு செய்யணும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்ன பண்ணணும்? மிஸ்டர் கேட்கணும். கண்டிப்பா மிஸ்டர் என்ன பண்ணுவேன்? ஹெல்ப் பண்ணுவேன். நீங்களா வாசிக்கிறீங்களா? வாசிச்சு செய்யறீங்களா? Very good. எங்க வாசிங்க பார்க்கலாம். ஐந்தாம் வகுப்பு பயிற்சி தாள் செய்யலாமா? உங்க பயிற்சி தாளை எடுத்துட்டீங்களா? எடுங்க. பக்கம் ஆறு எடுத்துக்கங்க. என்ன இருக்கு சார்? அதுல இருந்து பாருங்க, ஒன்னு புள்ளி ஒன்னு அஞ்சு, ஒன்னு புள்ளி ஒன்னு ஆறு, ஒன்னு புள்ளி ஒன்னு ஏழு, ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டு, ஒன்னு புள்ளி ஒன்னு அஞ்சு பயிற்சி செய்யணும். சரியா? அழகா வாசிச்சு செஞ்சிருவீங்களா? உங்களுக்கு டவுட்னா எங்க கேட்கணும்? மிஸ்டர் கேட்கணும். சரியா? வாசிக்கலாமா? அழகா வாசிச்சு செய்யறீங்களா? எடுங்க பார்க்கலாம், செய்யுங்க.
மிஸ், எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடாமா டவுட்டு?
மிஸ்,
இது வாய் சூப்பராக கலர் பண்ணிருக்கியே, என்ன டவுட்டு? எங்க வாசி வாசிப்பா, இதை தலைப்பு வாசிங்க, என்ன கேள்வின்னு.
ஜே இரைப்பையுடன் தொடர்
தொடர்புடைய ஆ ஆ ஆ ம் ஆ குறியிடுவேன்.
தொடர்புடைய சொற்களுக்கு மட்டும் டிக் இடுவேன் குறியிடுவேன்.
சரியா? என்னது? இரைப்பைக்கு தொடர்புடைய சொற்களுக்கு டிக் என்ன பண்ணுவோம்? டிக்கு குறியிடுவேன்.
டிக்.
ஓகே இறைச்சலம் புரியுதா? இப்ப இரைப்பைக்கு தொடர்புடையது என்னன்னு பாசி பார்க்கலாம்.
ஜே வடிவம் அமில பொருள்கள்
ம் அமில பொருள்கள்.
அமில பொருள்கள் சுவாச வாசம் பஞ்சு போன்ற பஞ்சு போன்ற
ஆ ம் பஞ்சு போன்ற. ஆ
பஞ்சு போன்ற உறுப்பு.
very good, super,
செரித்தல் செரி செரித்தல்.
very good. செரித்தல். இப்ப இரைப்பையோட தொடர்புடைய சொல் எது இருக்கு?
ஜே வடிவம்.
Very good, super. புரிஞ்சுதாப்பா?
புரிஞ்சிச்சு.
சரியா? எங்க அது பண்ணுங்க பார்க்கலாம். Very good, super super.